நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து அவசர தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா கூட அந்த இடத்துல வந்து அவசர தேவைன்னா ஒரு ரூபாய் கூட யோசிச்சவங்கள நான் பார்த்திருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மகான் கிட்ட போய் ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து நைட்டு 10 மணிக்கு போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாரு. அப்போ வந்து அவர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வரும்போது அவர் பணமெல்லாம் எதுவும் வாங்குறவர் கிடையாது. அப்போ வந்து அவரு உங்களுக்கு உண்டான ஒரு ஏதாவது ஒரு ஃபீஸ் வந்து நான் வந்து ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணட்டுமா, 5 லட்ச ரூபா அனுப்பட்டுமா அப்படின்லாம் கேட்கும் பொழுது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லி கேட்கிறாரு. இந்த தொகை தான் எனக்கு இப்ப வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட அந்த பைசாவை கையில வச்சுக்கிற பழக்கம் இல்லை. அப்ப அவருக்கும் அந்த அவசர தேவைங்கிறது அந்த இடத்துல வந்திருக்கு பாத்தீங்களா. அது போலதான் நமக்கு எவ்வளவுதான் பழைய பணக்காரங்களா இருந்தா கூட ஒரு இடத்துல வந்து ஒரு அவசர தேவை, அந்த இடத்துல நமக்கு அந்த பணம் இமிடியட்டா நமக்கு இருந்தாதான் அந்த சூழ்நிலையை நம்மளால மாத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்குமே வரும். அதனால வந்து இந்த உண்டான ஒரு பலமான எண்கள் அப்படின்னா 897, 897 அப்படிங்கிற இந்த எண்களை பச்சை நிற பேனாவுல எழுதுங்க. கிரீன், அதாவது பச்சை நிற பேனாவுல உங்களோட இடது கையில எழுதிக்குங்க. அது போலவே எத்தனை முறை வேணாலும் நீங்க சாண்டிங் பண்ணுங்க. 897 அப்படிங்கிற இந்த எண்களை மிராக்கிளா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த எண்களை சாண்டிங் பண்ணிட்டே இருங்க. இது போல பண்ணும் பொழுது உங்களோட நேர்மையான உழைப்பு இருந்து நல்ல ஒரு ஃபோக்கஸ் பண்ணி நீங்க உங்க வேலைகளை செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு உண்டான பணம் உங்களை தேடி வரும். இந்த யூனிவர்ஸ் வந்து உங்க கைகள்ல உங்களுக்கு உண்டான பணத்தை உங்களுக்கு உங்ககிட்ட சேமிக்கும், சேர்க்கும். இது வந்து இந்த 897 அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து அவசர பண தேவைக்கு உண்டான எண்கள். இந்த நம்பர்ஸை சொல்லுங்க, அவசர தேவைக்கு உண்டான பணம் நிச்சயமா கிடைச்சதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நிச்சயமா கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். நம்பிக்கையோட அந்த எண்களை பயன்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. எந்த நேரத்துல வேணாலும் பயன்படுத்துங்க.